பாக்கியா என்ன தான் அட்வைஸ் பண்ணாலுமே வந்துட்டு ஈஸ்வரி கேட்குற மாதிரி இல்லை. யார் என்ன சொன்னாலுமே வந்துட்டு என் மகனை நான் விட்டு கொடுக்க முடியாது, எனக்கு இருக்கிறதே ஒரே மகன், அவனோட நலனுக்கு தான் நான் பாடுபடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா திருப்பி பழைய மாதிரி கோபிக்கே சப்போர்ட் பண்ணுறாங்க. யார் என்ன தப்பு பண்ணியிருந்தாலுமே கோபி தான் பண்ணது எல்லாமே கரெக்டுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதனால் பாக்கியா பார்த்துருக்காங்கன்னா சரி இவங்க எப்படி தான் இருக்க போகிறாங்க விடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராதிகாவை நினச்சி கவலைப்பட்டு இருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா ராதிகாவை பார்த்து பேச போகிறாங்க. ஆனால் ராதிகா என்ன தான் சொன்னாலுமே வந்துட்டு ராதிகா கேட்குற மாதிரி இல்லை. அவர் அங்கே இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பார். திருப்பி இங்கே வந்து அவர் கஷ்டப்படுத்த நான் விரும்பல, அவரோட நலனுக்கு தான் நானும் சொல்கிறேன், அவர் அங்கே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் நினச்சி பாருங்கள், மொதல் வாழ்க்கை தான் சரியாக அமையல, இந்த வாழ்க்கையும் சரியாக அமையலைன்னா உங்கள் வாழ்க்கை என்ன ஆகுறது, நான் பழைய மாதிரி உங்களை பார்க்கணுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அந்த ராதிகா எப்போவும் செத்து போயிட்டா. இப்போ இருக்கிற ராதிகா பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு நொந்து போயிட்டு வாழ்க்கையை வெறுத்து போன ராதிகாவை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இனிமேலும் பழைய மாதிரி இருக்க விரும்பலை, நான் இப்படியே இருந்துடுறேன், நான் என் பொண்ணுக்கோசம் இனிமேல் வாழலாம்னு நினைக்கிறேன், என்னை தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ராதிகா எப்படி பேசுகிறீங்க, நீங்கள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தீங்க, கம்பீரமான ஸ்டடியாக நின்றுட்டு இருந்தீங்க, உங்களை பார்த்து தான் நானே இன்ஸ்பயர் ஆனேன். ஆனால் இப்போ நீங்களே இப்படி உடங்கி போகணுன்னா எப்படி, நீங்கள் தான் எதிர்த்து எல்லாத்தையும் எடுத்து போராடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை பாக்கியா நான் இதுக்கு மேலே போராட விரும்பலை, நானும் அவமானப்பட்டு அவமானப்பட்டு சலிச்சு போயிட்டேன், நான் இதுக்கு மேலே போராட எனக்கு உடம்புலையும் தெம்பு இல்லை, மனசுலையும் தெம்பு இல்லை, நான் இதுக்கு மேலே வந்து என் பொண்ணுக்கோசம் மட்டும் வாழ்கிறேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி சொல்கிறாங்க. இதனால் பாக்கியா பார்த்தீங்கன்னா சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த பாக்கியாவை பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே திட்டுறாங்க. போனியா போய் உன் ஃப்ரெண்டை பார்த்து என்னென்ன சொல்லியிருக்கு தெரியல, அவள் திருப்பி வரணும், திருப்பி கோபியோட உடம்பு சரியில்லாமல் போகணும், அப்படி தானே உன் ஆசை அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் எதுவும் என்ன சொன்னாலுமே வந்து யார் கேட்க போகிறதில்ல, உங்களுக்கு உங்கள் பையன் நல்லா இருக்கணும் அவ்வளோதான், மற்றவங்க எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் இருப்பீங்க, ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, ஆமாம் பாக்கியா எனக்கு என் பையன் உசுறு தான் முக்கியம், அவன் உசுருக்கு எதனா பங்கம் விளைவிக்குன்னு நினச்சேன்னா நான் அவ்வளோதான் மனுஷன் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். என்னமோ பண்ணிக்கோங்க, ஆனால் நீங்கள் உங்கள் மகன் வாழ்க்கையும் சேர்த்து எல்லாரோட வாழ்க்கையும் நாசப்படுத்திருக்கீங்க, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோபி வர்றாரு. கோபி வந்துட்டு மா எதுக்குமா பாக்கியாவை திட்டு இருக்கா, அவன் சொல்கிறது சரிதானே, என்னால் ஸ்டடியாக ஒரு முடிவு கூட எடுக்க முடியல, அதனால தான் இப்போ இந்த நிலமையில இருக்கேன், உங்கள் பேச்சை கேட்டு கேட்டு தானே இப்படி ஆகி போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா அவள் சொல்கிறான்னு சொல்லிட்டு என் அம்மாவே குறை சொல்கிற பார்த்தியா, நான் உன் வாழ்க்கையை கெடுப்பேன்னு நினைப்பினாடா, நீ நல்லா இருக்கணும்னு நினச்சி தானே நான் கனவுல கூட நினச்சிருக்கேன், என்னவே நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா அப்படியே அழுது நடிக்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. கோபி வந்து ராதிகா கூட சேர்ந்தாரா இல்லையான்றதை நான் பொறுத்து இருந்து பார்க்கலாம். மேலே பண்ணுற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.